வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் sriannai Sri பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகிறோம். ஒரு அன்பர் குறிப்பிடுகின்றார், நானும் என் கணவரும் ஸ்ரீ அன்னையிடம் தினம் கோரிக்கைகளை செய்து வருகின்றோம். முழு நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்தும் வருகிறோம். ஆசிரமத்திலிருந்து பிரசாதங்களை பெற்று வருகிறோம். எங்கள் வாழ்க்கையில் பணப்புழக்கம் சற்று அதிகமாகி உள்ளது. ஸ்ரீ அன்னைக்கிட்ட வந்தாவே பணப்புழக்கம் அதிகமாக தான் இருக்கும். ஸ்ரீ அன்னையின் படத்திற்கு நாகலிங்க பூ ரெண்டு இரண்டு நாட்களாக போட்டு வணங்குகின்றேன். எங்கள் வாழ்வில் பணப்புழக்கம் சற்று அதிகமாகவே இருந்தது. நாகலிங்க பூ பணத்திற்கு, அதனால தான் அவங்க குறிப்பிடுறாங்க. மறி கொழுந்து, அரளி, டேபிள் ரோஸ் போட்டு தினம் அன்னையிடம் பிரார்த்தனை செய்து வருவதாகவும் மனதிற்கு நிம்மதி தருவதாகவும் அந்த அன்பர் சொல்லியிருக்காங்க. ஒரு நாள் ஸ்ரீ அன்னை படம் இருக்கும் ரூமில் வணங்குவதற்கு தடையாக விருந்தினர் ஒருவர், அவங்க வீட்டில் கெஸ்ட் வந்திருக்காங்க. அவங்க அந்த ரூமில் படுத்து உறங்கிக் கொண்டு இருந்தாங்க. எந்த ரூம்லன்னா ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ரூமில். அங்கே தான் எப்போவுமே அந்த அன்பர் பிரார்த்தனை செய்வது வழக்கம். இது பிரார்த்தனை செய்ய தடையாக அவங்க படுத்திருந்தார்கள். நான் உள்ளே போய் வணங்க முடியாத நிலை. ரூமுக்கு வெளியே நின்று ஸ்ரீ அன்னையை பிரார்த்தித்தேன். திடீரென்று ஸ்ரீ அன்னையின் நெற்றியிலிருந்து ஒரு ஒளி வட்டம் வளையம் போல் வெளிப்பட்டு பாதி தூரம் வரை வந்தது. திடீரென மறைந்து விட்டது. எனக்கு புதிய அனுபவம். எனக்கு ஸ்ரீ அன்னையின் அருள் தரிசனம் என்று நினைத்து ஆத்ம திருப்தி அடைந்தேன். இனி என் வாழ்க்கையில் இருள் நீங்கிவிடும் என்ற நம்பிக்கை வந்திருக்கிறது என்று அந்த அன்பர் சொல்றாரு. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படங்களை ஜீவனுடன் கூடியவை எல்லா படங்களிலும் நாங்கள் ஜீவனுடன் இருப்பதாக ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் குறிப்பிடுகின்றார். இந்த தெய்வ வடிவங்களை பிரார்த்திக்கும் போதே அவை எதிரே அமர்ந்து தியானிக்கும் போதோ இது போன்ற ஒளி வளையங்கள், ஒளி கற்கள் அப்படத்திலிருந்து வெளிப்படுவதுண்டு. ஸ்ரீ அன்னையோட கண்களில் கூட அந்த ஒளி தெரியும். நான் நிறைய முறை அதை அனுபவிச்சு இருக்கேன். பக்தி பூர்வமாகவும் தன்னை மறந்து பிரார்த்திக்கும் போதும் இதயத்தில் ஆழ்ந்த நிலைகளிலிருந்தும் உணர்வின் ஆதார நிலைகளிலிருந்தும் செய்யும் தியானம் முழுமையான சித்திக்கு போதும்.
இத்தகைய வெளிப்பாடுகள் நிகழ்வதுண்டு. பிரார்த்தனை செய்யும் ஆத்மாவின் தன்மைக்கேற்ப இத்தகைய யோக வெளிப்பாடுகளை விளையாட்டாக ஸ்ரீ அன்னை நிகழ்த்துவதும் உண்டு. அது மட்டும் இல்லை, ஸ்ரீ அன்னையோட சமாதியில் நம்ம படுக்கும் பொழுது கூட வைப்ரேஷன் தெரியும். எல்லோருக்கும் அந்த அனுபவம் கிடைப்பது இல்லை. ஆழ்ந்து நம்ம அவங்கக்கிட்ட பிரார்த்தனை சொல்லி நம்மை அறியாமலே நம்மளை மறந்து தியானிக்கும் பொழுது அந்த வைப்ரேஷனை நம்ம உணரலாம். நானும் நிறைய வாட்டி சமாதியில் தரிசனம் பண்ணும் பொழுது நான் அதை உணர்ந்திருக்கேன். மற்ற அன்பர்கள் யாராவது உணர்ந்திருந்தாலும் கமெண்ட்டில் தெரிவிங்க. மற்ற அன்பர்களுக்கும் தெரிந்து கொள்வதற்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த நம்ம ஊருங்களுக்கு போகிறோம், தினைக்கும் ஸ்ரீ அன்னையை ஒரு குறிப்பிட்ட நேரம் வணங்கிட்டு இருக்கும்போது நம்ம வெளியூருக்கு போகும் பொழுது ஸ்ரீ அன்னை படம் நம்ம பர்ஸில் வச்சுக்கலாம். அந்த படத்தை எடுத்து நீங்கள் பார்த்து வணங்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மனசில் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை மனசில் நிறுத்தி அவங்க உருவத்தை மனசில் திருவுருவத்தை மனசில் கொண்டு வந்துட்டு உங்கள் பிரார்த்தனையை நீங்கள் எப்பவும் வீட்டில் செய்கிறது மாதிரி பஸ்ஸில் ட்ராவல் பண்ணாலும் சரி, ட்ரெயினில் ட்ராவல் பண்ணாலும் சரி, எந்த ஒரு இடத்தில் இருந்தாலும் சரி, மனசில் ஸ்ரீ அன்னையை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை நிலை நிறுத்தி உங்கள் பிரார்த்தனையை மனசார ஆள் மனசோடு நம்பிக்கையோடு சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை கைகூடும். இந்த வீடியோ பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.